Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்ல சொன்னாள். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். சகல பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் யூதாஸ் காட்டி கொடுத்த இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணி அவரை கூட்டிக் கொண்டு போய் தேசாதிபதியாகிய பிலாத்துவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள். பிலாத்து இயேசுவை விசாரிக்கும்படியாக நியாயாசனத்தில் உட்கார்ந்து விசாரித்துக் கொண்டிருக்கையில் அவனுடைய மனைவி அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்ல சொன்னாள். தேவன் தன்னுடைய பிள்ளைக்காக, தன்னுடைய குமாரனுக்காக, தன்னுடைய ஆவியை பெற்றவருக்காக பிலாத்துவின் மனைவியினிடத்தில் சொப்பனத்தில் பேசினார். லாபானின் வீட்டிலிருந்த யாக்கோபை நோக்கி கர்த்தர், உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தார் இடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். உடனே யாக்கோபு தன் தேசத்துக்கு திரும்பி போவதை லாபானுக்கு அறிவிக்காமல் தெரியாமல் ஓடி போய்விட்டார். யாக்கோபு தனக்கு தெரியாமல் ஓடி போனதை அறிந்த லாபான் தன் சகோதரர்களை கூட்டிக் கொண்டு அவனை துரத்தி சென்ற போது லாபானுக்கு கர்த்தர் சொப்பனத்தில் தோன்றி, நீர் யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாய் இரு என்று எச்சரித்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தன்னுடைய குமாரனுக்காக பேசின ஆண்டவர் அவரால் அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நமக்காகவும் பேச வல்லவராய் இருக்கிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற பிரச்சனைகளுக்கு, எதிர்பார்க்கின்ற காரியங்களுக்கு எதிராக யார் பேசுவார்கள்? எனக்கு யார் பரிந்துரை செய்வார்கள்? எனக்காக உதவி செய்ய, எனக்காக பேச யாருமே இல்லையே என்று நாம் ஒருவித வருத்தத்தோடு, ஏக்கத்தோடு, வேதனையோடு இருக்கலாம். நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையாக அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராக இருந்தால் நம் தேவைகளையும் சூழ்நிலைகளையும் கர்த்தர் அறிவார். நம் வேதனைகளையும் அவர் அறிவார். நமக்காகவும் அவர் யாரிடம் வேண்டுமானாலும் பேசுவார், எப்படி வேண்டுமானாலும் பேசுவார், யாரை வேண்டுமானாலும் அவர் எச்சரிப்பார். காரணம், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். நம்முடைய பிரச்சனையிலிருந்து விடுதலையை கொடுக்க, நம்முடைய தேவையை சந்திக்க, விரும்பியதை நமக்கு கிடைக்க செய்ய நம் தேவனால் கூடும். எனவே நாம் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து அவரை விசுவாசித்து அவருக்கு பிரியமாய் அவருடைய பிள்ளையாக வாழ்ந்து அவரிடத்தில் நம்முடைய தேவைகளையும் விண்ணப்பங்களையும் செலுத்துவோம் என்றால் இயேசு கிறிஸ்துவுக்காக பிலாத்துவின் மனைவியின் சொப்பனத்தில் பேசி எச்சரித்த தேவன், யாக்கோபுக்காக லாபானிடம் பேசி எச்சரித்த தேவன் நமக்காக, நம்முடைய காரியங்களுக்காக நம் சத்துருக்களிடமும் நம்முடைய அதிகாரிகளிடத்திலும் நம் ராஜாக்களிடத்திலும் யார் யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களுடைய இருதயங்களிலும் சொப்பனங்களிலும் பேசி அவர்களை எச்சரித்து நம்முடைய காரியங்களை எல்லாம் ஜெயமாக்கி கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுடைய தேவைகளுக்காகவும் எங்களுடைய நியாயங்களுக்காகவும் எங்களுடைய காரியங்களுக்காகவும் யார் பேசுவார்கள், யார் பரிந்துரை செய்வார்கள் என்று நினைக்கிற வேளையில் உம்மையே நம்பி வாழ்கிற எங்களுக்காக எங்கள் தேவைகள் சந்திக்கப்பட, எங்களுக்கு நியாயங்கள் கிடைக்க, எங்கள் காரியங்கள் முடிய யார் யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களுடைய இருதயங்களிலும் சொப்பனங்களிலும் பேசி எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயமாய் நியாயமாய் முடித்து தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.